ஹாய், இந்த குட்டுவை வளர்த்ததுல நாங்க முக்கிய பங்கு வச்சோமோ இல்லையோ, இந்த ஆய் வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. குழந்தைங்க வச்சிருக்கவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இருக்கும்.
ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு குழந்தை இல்லாதப்ப அந்த சொந்தக்காரங்க ஏன் குழந்தை இல்லைன்னு கேட்பாங்க.
அது
அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பின்னாடி இன்னும் உட்காரலையா, தவக்கலையா, பிறண்டு படுக்கலையான்னு கேட்பாங்க.
அதெல்லாம்
அதெல்லாம் செஞ்ச பின்னாடி இன்னும் நடக்கலையா, ஒரு வயசாச்சு குழந்தைக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இருந்தும் அவன் நடந்த பின்னாடி இப்ப வந்து குட்டுவை கேக்குறாங்க, இன்னும் பேசலையா அப்படின்னு. இவன் கூட பிறந்தவங்க எல்லாம் எல்லாரும் பேசிட்டாங்க அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. குட்டி எப்ப பேசணுமோ அப்ப பேசுவாங்க. அதை பத்தி நாங்களே ஃபீல் பண்ணல, நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க?
முன்னாடி
முன்னாடி என்னவே சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப குட்டுவை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் குட்டுக்கு ஒரு குட்டி பிறகும்ல, அதையும் சொல்லுவாங்க போல. சரி, இந்த ஆய் வண்டி என்னன்னு பாப்போம். குட்டு பிறந்த உடனே கொஞ்ச நாள் நான் கால்ல உட்கார வச்சு ஆய் இருக்க பழகிட்டு இருந்தேன் ஒரு ஃபைவ் மந்த்ஸ்.
அதுக்கா இந்த
அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி எல்லாம் ஒரு வண்டி இருக்குன்னு. அதுக்கப்புறம் இதுல மெதுவா உட்கார வச்சு பழகுனேன். அப்படியே ஜாலியா அவன் வீல் இருக்கனால சுத்திக்கிட்டு அப்படியே ஆயிருக்க ஆரம்பிச்சிட்டான். குட்டு இது வரைக்கும் ட்ரௌசர்ல ஆயிருந்ததே இல்ல.
தான்
இப்போ ஒன்னே முக்கால் ஏஜ் ஆயிடுச்சு. அவனுக்கு ஆய் வந்தா அப்படியே உடனே அந்த வண்டி எடுத்துட்டு வந்து இருந்த பின்னாடி வாஷ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
தருவா.
உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா லிங்க் கவுண்ட் பண்ணுங்க, ஃபாலோ.